உடல் நலத்தையும் மனநலத்தையும் மட்டுமத்தையும் இங்கே பேசுகிறோம். இந்த ரெண்டும் பேசினாலே அரசியல் இருக்காதாங்க. அதனால அரசியல் பற்றி நான் பேசலை, வெளியே எங்களுக்கு சொல்லலாம். இங்கே வந்து இந்த இடம் வந்து பேர் என்ன, மகராஜ்ன்றவர் வாழ்ந்த இடமா.
சாரிஜி மகாராஜ்.
இந்த வாழ்ந்த இடத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், நமக்கு சூரிய ஒளி வர்ற மாதிரி எந்த அழகுல அழகாக இந்த இடத்தை அமைத்திருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்றை உலக தியான தினமாக அறிவித்திருக்கிறார். விவேகானந்தர் சொன்னார், இந்த நாடு பல நாடுகளுக்கு கொடை கொடுக்கக்கூடிய செல்வத்தை பெற்றது என்று. அது வெறும் செல்வம் என்பது பணமோ தங்கமோ இல்லை, நம்ம நாட்டின் பழக்க வழக்கங்கள். அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யோகா தொண்ணூத்தி ரெண்டு நாடுகளில், இதுல ஒரு பத்து பதினஞ்சு இஸ்லாமிய நாடுகளும் யோகா தினத்தை கொண்டாடுறாங்க. அந்த மாதிரி இப்ப இந்த தியான தினம் என்பது உலக அமைதி வேண்டுமென்றால் உடல் அமைதி வேணும், உடல் நலம் பேணப்பட்டால் உலக நலம் பேணப்படும். அந்த வகையில இந்த தியானத்தை நாம் எல்லாம் பயி பயில வேண்டும், பயிற்றுவிக்க வேண்டும். நான் ஏற்கனவே பேசும்போது சொன்ன மாதிரி அரசாங்கங்களுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை, வகுப்புகளில் தியான வகுப்புகள் கட்டாயம் இருக்கணும். தியான வகுப்பு இருந்தால் மற்ற வகுப்புகளின் பலன் சிறப்பாக கிடைக்கும். குழந்தைகளுக்கு கான்சன் நிறைய மார்க்கும் வாங்குவாங்க. அதனால தியான வகுப்புகள் இருக்கணும், யோகா வகுப்புகள் இருக்கணும், உணவு முறை மாற்றங்கள் இருக்கணும். உணவு வந்து ஆரோக்கியமான உணவாக இருக்கணும். நான் பாண்டிச்சேரியில் துணைநிலை ஆளுநராக இருந்தபோது மில்லட் ஸ்நாக்ஸ் சாயந்தரம் நான் கொண்டு வந்தேன். குழந்தைங்க அசதியாக இருக்கிறதுனால சாயந்தர நேரம் மில்லட்டில் செஞ்ச பிஸ்கெட்டுகள், மில்லட்டில் செஞ்ச லட்டுகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. காலையில் பால் கொடுக்கப்பட்டது. ஆக குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற உணவு முறைகளையும் நாம் மாற்ற வேண்டும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற சத்துணவுல கூட இதே மாதிரி ஆரோக்கியத்தோடு கூடிய உணவு முறை மாற்றங்களை, வாழ்வியல் முறை மாற்றங்களை கொண்டு வருகின்ற விற்பனர்களிடம் ஆலோசனை பெற்று, இப்போ குருஜி போன்றவர்களின் ஆலோசனை பெற்றால் குழந்தைகளுக்கு இன்னும் எது நமக்கு நல்லதுன்னு கிடைக்கும், அதை குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். மதிய உணவு கொடுக்கும் பொழுது, காலை உணவு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வாழ்வியலில் மனநலம் உடல் நலம் பேணுகின்ற உணவு முறையும் கொடுக்க வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தியான யோகா வகுப்புகளை பயிற்சி கல்வியில் கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன உடனே, நம்ம நாட்டு பழக்கத்தை கொண்டு வரணும்னு சொன்ன உடனே எதையோ இவர்கள் கல்வியில் புகுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு பேர் வந்துடக்கூடாது. தயவு செய்து நம்ம நாட்டில் உள்ள நல்லதை கல்வி நிலையில் கொண்டு வர வேண்டும். புதிய கல்விக் கொள்கை அதைத்தான் சொல்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஆட்சியை பார்க்கணும் விஜய்.
தம்பி, நான் என்ன சொன்னேன்?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
நான் இங்கே என்ன சொன்னேன்?